வந்துட்டோம் பாருங்களேன். அப்பார்ட்மெண்ட் முன்னாடி வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆன் ஆகும். ஆன் ஆகலடா. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். நல்லா இருக்குல்ல சிஸ்டம்? சூப்பராக இருக்கு.
ください。
எல்லாமே பயங்கர விலைங்க. அவ்வளோதான், அப்படி பில் போட்டுக்க வேண்டியதான். நம்மளே பில் போட்டுக்க வேண்டியதான். தம்பியை டென்ஷன் ஆக்கி விடுறேன் நான்.
いらっしゃいませ。
ஏன்னா அவங்களாம் ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்களா, நம்ம வந்து பட்டிக்காடு மாதிரி பண்ணுறோன்னு கொஞ்சம் காட்டினா போதும் போல இருக்கு.
商品をスキャンしてください。バーコードがない商品はバーコードな しボタンを押してください。
எல்லாத்தையும் காட்டி அப்படி பில் பண்ணணும். சால்ட் தேடிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சால்ட்டு தனியாகவே இல்லை, பெப்பரோட இருக்குது, அதோட இருக்குது, இதோட இருக்குன்னு அப்படியே கம்பைண்டாக தான் இருக்குது. தனி சால்ட் கிடைக்கவே இல்லை. இதெல்லாமே சால்ட்டு தான், ஹெர்ப்ஸோட மிக்ஸ் பண்ணி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஜப்பானில் இருக்கேன். பையன் வீட்டில் இருக்கேன். ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி அதில் வந்திருக்கோம். என் பையனுக்கு வந்து திங்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். எல்லாம் சமைக்கிற ஜாமானமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். anbana amma இல்லையா, அதனால் அவங்க வந்து இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்டு 5 இயர்ஸ் ஆச்சு. நம்ம தமிழ்நாடு ஃபுட்டு சாப்பிட்டாருன்னா ஃபுல்லாக ப்ரொவிஷன்ஸ் அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். பையனுக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் சமைக்கிற மாதிரி திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் அவனுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க என்னென்னு காட்டுறேன். இங்கே வந்து சத்தம் இல்லாமல் குசு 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 குசுன்னு தான் பேசணும். ஏன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைன் இருக்குது, புத்திஸ்ட் ஸ்ட்ரைன் ஒன்று இருக்குது, பின்னாடி வீடெல்லாம் இருக்குது. அதனால் 60 kgs, இதில் 30, இதில் 30, இதில் ஃபுல்லாக என் பையன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்னென்னு அவனே பார்க்கல, அதனால் காட்ட மாட்டேன். அவன் பார்க்கணும். அவனுக்கு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ்ஸு எடுத்து இப்போ தான் வைக்கிறேன். கீழே ஃபுல்லாக ப்ரொவிஷன்ஸ் பாருங்க. சப்பாத்தி மேக் பண்ணுறதுக்கு சப்பாத்தி கட்டை, ஏன்னா கண்டிப்பாக அவனுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கணும். ஆலு பராத்தாலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால இது ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஊர் இதுதான் வாங்கிட்டு வந்துருக்கு பாருங்கள். மசாலா திங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லா மசாலாஸ் வந்து சட்னி, இது தேங்காய் சட்னி, இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். கோகோனட் சட்னி பாருங்கள். சட்னிஸ் எல்லாம் இந்த மாதிரி அரைச்சி பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இது வந்து கொஞ்சம் புளி, தேங்காய் சட்னி, அப்புறம் குழம்புக்கு மட்டன் சிக்கன் குழம்புக்கு இது வந்து கொத்தமல்லி சட்னி, இது கொத்தமல்லி சட்னி, இது வந்து வேறு ஏதோ நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இப்படி எல்லாமே பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன் பையனுக்கு. சன்னா மசாலா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒயிட் சன்னா வாங்கிட்டேன். ஒயிட் சன்னா இந்த மாதிரி சாம்பாருக்கு இது அவன் பாஸ்தா அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் அவனுக்கு அதெல்லாம். அப்புறம் இது வந்து பாசிப்பயிறு சுண்டல் பண்ணி தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக நட்ஸு, இந்த ரைஸு, அந்த மாதிரி எல்லாம் அவனுக்கு வேண்டி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உப்புமா இல்லை, வெள்ளை ரவை, தேங்காய், இதுமாதிரி நிறைய எல்லாமே அந்த மாதிரி திங்ஸாக கொண்டு வந்திருக்கேன். அவனுக்கு வேண்டி தான் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். மெயினாக அவனுக்கு சப்பாத்தியெல்லாம் பண்ணி கொடுக்கணும். இந்தியன் ஃபுட்ஸு சாப்பிட்டே அவன் ரொம்ப பாருங்க, சப்பாத்தி கட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கோதுமை மாவு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே சில்வர் பாத்திரம்லாம் அவன் யூஸ் பண்ண மாட்டான், அதனால் அங்கேருந்து இந்தியாவிலேருந்து ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன் புதுசாக சவுதி கொண்டுட்டு போகிறக்கு, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இவ்வளோதாங்க கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அவனுக்கு ஹவுஸ் டூர் ஒன்று போடுறேன் அப்புறமா. இதுதான் அவனுக்கு கிச்சன். ரொம்பவே நல்லா இருக்குங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்கான் வீட்டை. யங்ஸ்டர்ஸ்லாம் பாருங்கள், வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணணும்.
அது எதுக்கு? சரி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாடா, ஒழுங்கா. உண்மையை ஏற்கனவே நட நட நடக்கிற நீ.
இந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறத ஒரு இதாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதை பண்ணுறான், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஜப்பானில் இதுக்கு போகிறோம், ஷாப்பிங் போகிறோம். எப்படி பாருங்க,
ஆக்சுவலாக அந்த ஷூ தான் வாங்குறதுக்கு ரெண்டு வாங்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க. இங்கே வந்தாலும் பாருங்க நீடா நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே எல்லா பக்கமும் வந்து லேடிஸ்லாம் இந்நேரத்தில் சைக்கிளில் தான் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பக்கத்தில் ஷாப்பிங் போகிறோம். ஒரு சின்ன பிரிட்ஜ் மேலே போயிட்டுருக்கோம். எங்கே பார்த்தாலும் பூ, எங்கே பார்த்தாலும் ட்ரீஸ், அப்படியே க்ரீனரியாக இருக்குங்க. ஜப்பான் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெசிடென்ஷியல் பிளேஸாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே வாக்கிங் வந்தோங்க. மேலே பிரிட்ஜு, கீழெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு பாருங்க. நைட்டில் கூட ஜப்பான் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் பயம் இல்லாமல் தனியாக போயிட்டுருக்காங்க. லேடிஸ் எல்லாம் சைக்கிளில் தான் போகிறாங்க. இந்த வழியில் எல்லாம் தனியாக தான் போயிட்டுருக்காங்க. நல்லாயிருக்கு. கேமரா ஷை அவருக்கு. எப்படி க்ரீனிஷாக இருக்கு. ரெண்டு ஃபோனில் சவுண்டு வந்து காட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நல்லா இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு 10 days 15 days தான் நாங்கள் ஸ்டே பண்ண முடியும். பாருங்கள் எப்படி க்ரீனரியாக வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. இது வந்து நிறைய ரிசர்ச்சஸ் நடக்கிற இடங்கள் நிறையா இருக்குது. என் பையன் கூட சயின்டிஸ்ட் தான். அதனால இங்கே வந்து நிறைய ரிசர்ச் லேப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம், இங்கே தான் ஷாப் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பாருங்களேன், இடம் சூப்பராக இருக்குங்க. குட்டி பசங்களாம் நம்மளை பார்த்தா மரியாதை பண்ணி தலை எப்படி பண்ணிட்டு போகிறாங்க. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. பார்ஸ்லி இப்படி என்னென்னமோ நிறைய ஹெர்ப்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஃப்ளார்ஸ் என்ன இது போட்டிருக்கான்ல இங்கே.
ஜாப்பனீஸில் இருக்கான் தோயாஹாஷி.
ஓ, தோயாஹாசி
தாய்.
தாய் தான் அது.
தாய்னு இல்லை, ஜாப்பனீஸ்
ஓஹோ ஓஹோ, என்னன்னு தெரியல.
பண்ணுவாங்கல்ல, பாயில் பண்ணி மீட்டெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு.
ஆமாம், ஆ ஆ அப்படியா? சரி, ஏதோ நம்ம ஜாப்பனீஸ் இதுவும் நம்ம ட்ரை பண்ணுறோம் சமையலும்.
ஏ வாங்கிக்கோ அது.
எது வாங்கிக்கலாம்? இது வாங்கிக்கலாமா?
எனோக்கி.
ஓ, எனோக்கி மஷ்ரூம் எப்படின்னு சொல்லி கூட நான் ட்ரை பண்ணுறேன். சரியா?
பேண்டா ஆயில் ஃப்ரை, வெஜிடபிள் ஃப்ரை பண்ணுற மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
ஓ ஓ ஓ, இதெல்லாம் என்னது?
அதுவும் டைப் ஆஃப் மஷ்ரூம் தான்.
குட்டியாக இருக்குது. இது ஒரு மஷ்ரூம். இது சவுதியில் பார்த்துருக்கேன். ஜாப்பனீஸ் வசாம்பி. வசாம்பி இது ஒரு எல்லோயிஷ் கலரில் வரும். தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இது ஜிஞ்சர் பாருங்களேன் எவ்வளோ விலை போட்டிருக்காங்கன்னு. நம்ம ஊர் ஜிஞ்சர். இது ஒரு கிழங்கு வகையான சேர்ந்தது தான். ஆனால் பயங்கர ரேட்டுங்க.